அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வ பரக்காத்துஹு. நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் வாழ்க்கை வரலாறு பகுதி 2இல் பார்ப்போம். இப்ராஹீம் நபி அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கூறினார்கள், தன் தந்தையிடத்திலும் தன் சமூகத்தினரிடம் கூறினார்கள், மிக சந்தோஷமாக ரொம்ப விருப்பமாக வணங்குகிறீர்களே, அந்த சிலைகள் எல்லாம் என்னவென்று உங்களுக்கு தெரியுமா? இதை நீங்கள் ஏன் வணங்குகிறீர்கள் என்று கூறினார்கள். அவர்கள் சொன்னார்கள் ஒரே பதிலாக, நாங்கள் வணங்குகிறோம் என்றால் எங்கள் முன்னோர்கள் வணங்கின ஒரே காரணத்திற்காகத்தான். நான் பார்க்கிறேன் உங்களையும் உங்கள் முன்னோர்களையும் வழிகேடர்களாக, தவறிய வழியில் நடப்பவர்களாக. உங்களுடைய இறைவன் யார் தெரியுமா? வானங்களையும் பூமிகளையும் படைத்தவன். அதற்கு சாட்சி கூறுபவர்களில் நான் ஒருவனாக இருக்கிறேன். நீங்கள் விலகிச் சென்றதற்கு பிறகு நான் இந்த சிலைகளை சேதப்படுத்துவேன் என்று இப்ராஹீம் நபி அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மக்களிடத்திலே சவால் விடுகிறார். என்ன நடக்கிறது என்றால், அந்த ஊரிலே ஒரு திருவிழா ஒன்று வருகிறது. அந்த விசேஷத்தில் எல்லாரும் சிலைகளை ஒரு ரூமில் வைத்து அடைத்துவிட்டு எல்லாரும் அந்த விசேஷத்திற்கு சென்று விடுவார்கள். எல்லோரும் சென்று விடுகிறார்கள். இப்படிப்பட்ட நிலைமை வந்தவுடன் இப்ராஹீம் நபி அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஒரு முடிவு எடுக்கிறார்கள். ஊர் மக்கள் அனைவரும் சென்ற பிறகு எல்லா சிலைகளையும் ஒரு கோடாரியை வைத்து இப்ராஹீம் நபி அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் உடைக்கிறார்கள். ஒரே ஒரு பெரிய சிலையை மட்டும் விட்டுவிட்டு அந்த உடைத்த கோடாரியை அந்த சிலை கையில் மாட்டிவிட்டு வந்து விடுகிறார்கள். ஊர் மக்கள் திரும்பி வந்து விடுகிறார்கள். யார் செய்தது எங்களுடைய சிலைகளுக்கு இப்படிப்பட்ட வேலையை? அவர் பெரிய அநியாயக்காரராக தான் இருப்பார் என்று கூறினார்கள். அப்போது ஒருவர் கூறினார், வாலிபர் இருப்பார், அவர்தான் இப்படி குறை கூறிக்கொண்டே இருந்தார் என்று சொன்னார். உடனே அந்த வாலிபர் பெயர் என்ன என்று கேட்டார்கள். அவர்தான் இப்ராஹிம் என்று அழைப்பார்கள் என்று கூறினார். அவரை அழைத்து வாருங்கள், மக்களின் கண்களுக்கு முன்னால் அவருக்கு கொடுக்கப்படும் தண்டனைகளை மக்கள் எல்லாம் சாட்சியாக இருப்பார்கள். இப்ராஹீம் நபி அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அழைத்து வரப்படுகிறார்கள். ஊர் மக்கள் அனைவரும் இருக்கிறார்கள். இப்ராஹீம் நபி அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடத்தில் கேட்கிறார்கள், இப்ராஹிமே, இந்த சிலைகளெல்லாம் இப்படி செய்தது நீயா என்று. அதற்கு இப்ராஹீம் நபி அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கூறினார்கள், நான் செய்யவில்லை, இதோ இந்த பெரிய சிலை கையில் தான் கோடாரி வைத்திருக்கிறது, அதுதான் செய்திருக்கலாம். அந்த பெரிய சிலைதான் செய்தது. உங்களிடத்திலே அது பேசும் என்றால் அதனிடம் கேளுங்கள் என்று கூறினார்கள். மக்கள் அனைவரும் உணர்ந்தார்கள், தலை குனிந்தார்கள். அது எப்படி இப்ராஹிமே பேசும் என்று கூறினார்கள். அதற்கு இப்ராஹீம் நபி அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொன்ன, நீங்கள் அறிவு பெற மாட்டீர்களா? பேசாது, கேட்காது, தன்னையே தடுத்துக் கொள்ள தெரியாத இப்படிப்பட்ட சிலைகளையா நீங்கள் வணங்குகிறீர்கள் என்று இப்ராஹீம் நபி அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கூறினார்கள். மக்களுடைய கோபம் அதிகரிக்கிறது. ஒரே பதில் சொன்னார்கள் எல்லோரும் சேர்ந்து, இவரை எரித்து விடுவோம், நம்முடைய சிலைகளை பாதுகாத்துக் கொள்வோம். இப்ராஹீம் நபி அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தைரியமா கூறுகிறார்கள், நெருப்பில் வீசப் போகிறீர்களா? இந்த லா இலாஹா இல்லல்லாவிற்காக நெருப்பில் எரிய வேண்டும் என்றால் நான் தயார், எரிந்து கொள்ளுங்கள் என்று கூறுகிறார்கள். வீசப்படுகிறார்கள். அப்போது அவர்கள் கூறுகிறார்கள், ஹஸ்புன் அல்லாஹ் வ நிஹமல் வக்கீல் என்று இப்ராஹீம் நபி அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கூறுகிறார். இறைவன் போதுமானவன், யாருடைய துணையும் எனக்கு தேவையில்லை. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் கூறுவார்கள், எதிரிகள் அனைவரும் ஒன்று கூடிவிட்டால் கூட்டத்தை பார்த்து ஹஸ்புன் அல்லாஹ் வ நிஅமல் வக்கீல் என்று. இப்ராஹீம் நபி அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த வார்த்தையை கூறியவுடன் நெருப்பில் வீசப்பட்டார்.
அல்லாஹு தாலாவின் மீது நம்பிக்கை வைத்தால் யாருடைய துணையும் தேவையில்லை.
நெருப்பில் வீசப்பட்டவுடன் நபி இருக்கும் இடத்தை அல்லாஹ் மாற்றுகிறான். ஏனென்றால் அல்லாஹ் மீது வைத்த நம்பிக்கைக்காக அந்த இடத்தை குளிர்ச்சியாக மாற்றுகிறான், அமைதியாக மாற்றுகிறான். அவர்கள் சூழ்ச்சி செய்தார்கள், அல்லாஹ் அவர்களை சிறுமைப்படுத்திவிட்டான், அவர்களை நஷ்டவாளியாக அல்லாஹ் மாற்றிவிட்டான் என்று இந்த குரானில் ஹதீஸ் உள்ளது.